காங்கேயம் கார் ஸ்டாண்டில் நிறுத்திய காருக்கு திருச்சி டோல்கேட்டில் ஃபாஸ்ட்ராக்கில் பணம் பிடிப்பு. tiruppur மாவட்டம் காங்கேயம் அரசு மருத்துவமனை வளாகம் முன்புறம் காங்கேயம் வாடகை கார் மற்றும் டெம்போ ஸ்டாண்ட் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் 100க்கும் மேற்பட்டோர் டீ போர்டு என கூறப்படும் வாடகை கார்கள் இயக்கி வருகின்றனர். இங்கு கடந்த 25 ஆண்டுகளாக சொந்தமாக கார் வைத்து சுற்றுலா மற்றும் வாடகை கார் வைத்து படியாண்டிபாளையத்தைச் சேர்ந்த மகேந்திரன் ஓட்டி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை சுமார் 7 மணி அளவில் வழக்கம்போல் கார் ஸ்டாண்டுக்கு தனது காரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு வாடகை சவாரிக்காக காத்துக் கொண்டு இருந்துள்ளார். அப்போது சுமார் 11 மணி அளவில் அவரது தொலைபேசி எண்ணிற்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. அதை படித்த மகேந்திரன் அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே அருகில் இருந்த மற்ற கார் ஓட்டுநர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட அந்த ஓட்டுநர் காங்கேயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காங்கேயம் கார் ஸ்டாண்டில் நிறுத்தப்பட்டிருந்த காருக்கு திருச்சி மாவட்டம் பொன்னம்பலம்பட்டி பிளாசா சுங்கச்சாவடியை கடந்ததாக கூறி 125 ரூபாய் கட்டணமாக வசூலித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். கார் ஓட்டுநர் தெரிவிக்கையில், சுமார் 5 மணி நேரமாக வாடகைக்காக காத்துக் கொண்டுள்ளேன். காலை 7 மணி முதல் 11 மணி வரை காரை எடுக்கவே இல்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் காங்கேயம் பகுதியில் இருக்கும் காருக்கு திருச்சி மாவட்டத்தில் உள்ள பொன்னம்பலம்பட்டி பிளாசா சுங்கசாவடியில் கட்டணம் ரூபாய் 125 வசூல் செய்தது மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு அனைத்து வாகனங்களின் ஃபாஸ்டேக் அட்டைகளில் இருந்தும் முறைகேடாக கட்டணம் வசூலிப்பது மிகப்பெரிய கொள்ளையாகும். நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்தை எளிமையாக்கவே இந்த டிஜிட்டல் முறை சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்தும் ஸ்டிக்கர்கள் வாகனத்தின் முன்பக்க கண்ணாடிகளில் ஒட்டப்படுகிறது. ஆனால் சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் நிற்கும் காருக்கு சுங்கச்சாவடி கட்டணம் வசூலிக்கும் இயந்திரம் ஸ்கேன் செய்து பணத்தை எடுத்தது மிகவும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இதுகுறித்து நாங்கள் காங்கேயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். மேலும் இணைய வழி மூலமாகவும் புகார் அளித்துள்ளோம். இதுகுறித்து காவல்துறை உடனடியாக ஆராய்ந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பெற்ற பணத்தை திரும்ப வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் எனவும், இல்லை என்றால் காங்கேயம் வாடகை கார் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்தார். சுங்கச்சாவடிகளில் சிறிய தவறுகள் செய்தால் கூட பொதுமக்கள் என்று பாராமல் அடியாட்களை வைத்து தாக்குதல் நடத்துவதை வாடிக்கையாகவும், அதுபோல் சம்பவங்கள் சமூக வலைதளங்களில் ஏராளமான வீடியோக்கள் இன்று வரையிலும் பகிரப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பொதுமக்கள் தவறு செய்தால் நீதியரசர் போல் தண்டனை வழங்கும் சுங்கச்சாவடி அதிகாரிகள் இந்த 125 ரூபாய் கையாடலுக்கு என்ன பதில் கூறப்போகின்றனர்? மேலும் இதுபோல் எத்தனை வாகன ஓட்டிகளிடம் இதுபோல் நூதன திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பதை அரசு அலசி ஆராய்ந்தால் தெரியவரும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து காங்கேயம் கார் ஸ்டாண்டில் ஒரு 25 வருஷமாக கார் டீ போட்டு கார் வச்சு வாடகைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. என் பேர் மகேந்திரன். வண்டி நம்பர் வந்து TN 94 95 95. இந்த கார் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையிலேருந்து கார் ஸ்டாண்டில் தான் வாடகைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து வேடசந்தூர் பக்கத்தில் இருக்கிற பொன்னம்பலப்பட்டிங்கிற டோலில் வந்து இந்த கார் பாஸ் ஆனதாகவும் 125 ரூபா பணம் வந்து எடுத்துருக்குறாங்க. இதை பற்றி கம்ப்ளைண்ட் நான் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். இதை சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு 125 ரூபா பணத்தை ரிட்டர்ன் பண்ணி எனக்கு பண்ணி கொடுத்துடணும். அப்படி இல்லாட்டி இதுக்கு தகுந்த தக்க நடவடிக்கை எடுத்து கொடுத்து இது இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்படியே ஒவ்வொரு சின்ன அமௌண்ட்டாக பார்த்தோம்னா பெரிய அமௌண்ட் இல்லை, 125 ரூபாய்ங்கிறது ஒவ்வொரு வண்டிக்கும் இதே மாதிரி அமௌண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய பணமாக போகுது. இதுக்கு எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுக்கு கார் ஸ்டாண்ட் அசோசியேஷன்லேருந்து நாங்கள் பெரிய போராட்டமே பண்ண வேண்டியது.